ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. எல்லா ராசிக்காரர்களும் ஒரு விஷயம் கண்டு பயப்படுவது உண்டு என்றால் அது சந்திராஷ்டமம் என்ற ஒன்றுக்குத்தான். சந்திராஷ்டமம் என்பது ஒரு ராசிக்கு எட்டாவது இடத்தில் சந்திரன் அமர்வதால் அந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று பொருள். ஒருவர் பிறக்கும்போது அவர்களின் லக்னத்திற்கு எட்டு ஆறு பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் மறைந்து இருந்தால் அவர்களுக்கு எல்லாம் சந்திராஷ்டமம் எந்தவித கெடுதலும் செய்யாது, மாறாக நற்பலன்களையே தரும். ஆகவே சந்திராஷ்டமத்தை கண்டு அனைவரும் பயப்பட தேவையில்லை. ஜோதிடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக சந்திராஷ்டம தினங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஷ்டம் என்றால் எட்டு. சந்திரன் உங்கள் ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் சஞ்சரிப்பதற்கு சந்திராஷ்டமம் என்பது நமக்கு தெரியும். குறிப்பாக இருபத்தேழு நட்சத்திரங்கள் என்பதால் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த சந்திராஷ்டமம் நிகழ்வு உங்களின் ஜென்ம நட்சத்திரத்திற்கு வரும். பொதுவாகவே சந்திரனுக்கு மனோகாரகன் என்று ஒரு பெயர் உண்டு. அதாவது மனதை கட்டுப்படுத்தி அறிவுத்திறனை நிர்ணயிக்கும் கிரகம். சரி, சந்திராஷ்டம நாளில் என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு ராசிக்கும் பரிகாரம் உள்ளது. வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சந்திராஷ்டம தினத்தில் மற்றவரிடம் பேசும்போது மிகவும் கவனமாக பேச வேண்டும். சந்திராஷ்டம தினங்களில் நம் மனம் ஒரு விதமான குழப்பத்தில் இருக்கும் மனோபாவத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே நாம் சொன்னது போல சந்திரன் ஒரு மனோகாரகன். ஆகவே பேச்சில் நிதானம் மற்றும் கவனம் தேவை. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது. இரண்டு நாட்களுக்கு ஒத்தி வைக்க வேண்டும். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். திருமணம், கிரகப்பிரவேசம் மற்றும் முக்கிய சுப நிகழ்ச்சிகளை சந்திராஷ்டம நாளில் நடத்தக்கூடாது. இதனால்தான் சுப நிகழ்ச்சிகளுக்கு நாள் குறிக்கும் போது சந்திராஷ்டம தினங்களை தவிர்த்து விடுவார்கள். மருத்துவ அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர்களுக்கு அன்று சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. சரி, சந்திராஷ்டம நாட்களில் மன அமைதியும் நன்மையும் பெற என்ன ஸ்லோகம் சொல்வது என்றால், யாதேவி சர்வபூதேஷு சாந்தி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நம. இந்த அம்பிகையின் ஸ்லோகத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். அலுவலகம் செல்லும்போது மற்ற செயல்களில் ஈடுபடும் போதும் இதை சொல்லுங்கள். அமைதியின் வடிவாக விளங்கும் அன்னை பராசக்தியானவள் தங்களுக்கும் தங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் அமைதியை தருவாள். நம்மை சுற்றி உள்ளவர்கள் அமைதியாக இருந்தாலே நமக்கு பிரச்சனை எதுவும் வராது. சந்திராஷ்டமம் குறித்த அச்ச உணர்வும் மெல்ல மெல்ல விலகும். சரி, சந்திராஷ்டமத்தன்று முக்கிய செயல் செய்தே ஆக வேண்டும் என்று வரும்போது இப்போது பனிரெண்டு ராசிக்கும் சொல்லப்போகும் எளிய பரிகாரம் செய்துவிட்டு செயலை செய்தால் அனுகூலம் பெறலாம். மேஷராசி. செவ்வாய் அதிபதியாக கொண்ட ராசி மேஷராசி. இவர்கள் துவரையை தானம் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு பின்பு முக்கிய செயலை செய்வது அவசியம். ரிஷபம். ரிஷபராசியினர் மொச்சை தானம் செய்து மகாலட்சுமியை வழிபாடு செய்து காரியங்களை தொடங்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசியினர் பெருமாளை வழிபட்டு பின்பு கற்கண்டு பூஜித்து பக்தர்களுக்கு கொடுத்துவிட்டு பின் முக்கிய செயல்களை செய்யலாம். கடகம். கடக ராசியினர் பச்சரிசியை தானம் செய்து அம்பிகையை வழிபாடு செய்து உங்கள் செயலை துவங்கலாம். சிம்மம். சிம்ம ராசியினர் சிவபெருமானை வழிபாடு செய்து அவல் தானம் செய்து பின்னர் உங்கள் செயலை செய்யலாம். கன்னி. கன்னி ராசியினர் கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்து தேன் தானம் செய்தால் உங்கள் செயல்களில் வெற்றி காணலாம். துலாம். துலாம் ராசியினர் சர்க்கரை தானம் செய்வது சிறந்தது. மேலும் அம்பிகையை வழிபாடு செய்து உங்கள் செயலை துவங்கலாம். விருச்சிகம். விருச்சிக ராசியினர் துவரை தானம் செய்து அங்காரகன் எனும் செவ்வாய் பகவானை வழிபட்டு பின்பு செயல்களை தொடங்கலாம். தனுசு. தனுசு ராசியினர் குரு பகவானை வழிபட்டு பின்பு பேரிச்சம்பழம் தானம் செய்து தொடங்கலாம். மகரம் மற்றும் கும்பம் ஆஞ்சநேயரை வழிபட்டு பின்பு கருப்பு உளுந்து அல்லது கருப்பு நிற பொருள் தானம் செய்துவிட்டு தொடங்கலாம். இறுதியாக மீனராசி. மீனராசிக்காரர்கள் பைரவரை வழிபட்டு கற்கண்டு தானம் செய்தால் உங்கள் செயல்களில் வெற்றி பெறலாம். இப்படி செய்துவிட்டு அன்று மனதை அமைதியாக வைத்து கொண்டால் சந்திராஷ்டமம் பற்றிய கவலை யாருக்குமே தேவையில்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லோரும் சேமமாக இருங்க. ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.